நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு வன சீருடை பணியாளர்கள் தேர்வு குழுமத்திலிருந்து வன காப்பாளர் மற்றும் ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வன காப்பாளர் பணியிடங்களுக்கான தேர்விற்கு பிந்தைய நடைமுறைகள் குறித்த தற்காலிக தேதிகள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பட்டியல் வெளியிடுதல் ஒன் is to three விகிதாசார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா என்னைக்கு வெளியிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாயிரத்தி இருபது நான்காவது வாரம். சான்றிதழ் சரிபார்த்தல், உடற்தகுதி சரிபார்த்தல் சென்னையில் வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. தற்காலிக தேதி பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது, ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது, ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது வந்து கொடுத்துருக்குறாங்க. உடற்திறன் தேர்வு ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. தற்காலிக தேதி பார்த்தீங்கன்னா எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. தேர்வின் இறுதி முடிவுகள் வெளியிடுதல் பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து வெளியிடுறாங்கன்னா டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்க டேட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தற்காலிக தேதிகள் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் Prabhu M YouTube channel subscribe பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.